Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc கிட்டேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, நமக்கு TNPSC Group 4ல் நமக்கு வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 480 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுன்னா 6244 இருந்துச்சு. ப்ளஸ் இப்போ ஒரு 480 ஆட் ஆகி 6724 இருந்துச்சு. ஓகேங்களா? அண்ட் இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்து நமக்கு முன்னாடியே தெரிஞ்சது தான். முன்னாடி நமக்கு குரூப் 4ஓட ரிசல்ட் வந்து நமக்கு 2025 ஜான்வரி மந்த் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து நமக்கு அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் நமக்கு ரிசல்ட் வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுலேருந்து ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு என்ன ஒன்று புரியுதுன்னா, இந்த புதுசாக சேர்மேன் இவங்க எல்லாம் வந்த அப்புறமே வந்து tnpscல வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்குது. ரிசல்ட்டும் சரி, எக்ஸாம் ப்ராசஸும் சரி, அடுத்தடுத்து எல்லாமே ப்ராப்பராக நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அதனால் படிக்கிறவங்க ஒழுங்காக ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் இந்த மாதிரி ஒழுங்காக டக்கு டக்குன்னு வச்சுட்டு ரிசல்ட்டை விட்டு ப்ராசஸ் பண்ணுறது வந்து tnpscல அவ்வளோ ஈஸியாக நடக்காது. ஓகேங்களா? யூபிஎஸ்சி அண்ட் மற்ற போர்ட்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக நடக்கும். பட் இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் அது நடக்காது. இப்போ ஒரு கரெக்டான சேர்மன், கரெக்டான மெம்பர்ஸ் எல்லாம் இருக்கிறதால ஓரளவுக்கு நடந்துட்டுருக்கு. இந்த பேஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதை தான் சொல்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து நமக்கு குரூப் 4க்கு இன்க்ரீஸ் ஆன மாதிரி குரூப் 2க்கும் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்ம லாஸ்ட் குரூப் 2ல் கூட நமக்கு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? 3 டைம் வந்து நமக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி இந்த டைமுமே சரி, நமக்கு இப்போதைக்கு சொல்லியிருக்க வேக்கன்சி வந்து 2327. ஓகேங்களா? 2327. அதில் வந்து 507 குரூப் 2 போஸ்ட்டும் 1820 குரூப் 2A post. ஓகேங்களா? இது கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இப்போ இந்த செப்டம்பர் வந்து எக்ஸாம் நடக்குது, ப்ரிலிம்ஸ் எக்ஸாமு. ஓகேங்களா? செப்டம்பர் 14. இதோட ரிசல்ட்டு இதெல்லாம் விட்டு நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம் வைக்கிறதுக்கே வந்து 2025 மார்ச் இல்லை ஏப்ரலில் தான் வந்து நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறமேட்டா ஒரு 4 மாதமாச்சும் மினிமம் எடுத்துவாங்க, பேப்பர் கரெக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு. அப்படி மினிமம் பார்த்தா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் ஆகிடும். நமக்கு செப்டம்பர் அக்டோபரில் தான் அடுத்த வருஷம் நமக்கு ரிசல்ட் போட்டு போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் வந்து நிறைய வந்து வேக்கன்சி ஆகும். ஏற்கனவே வேறு அங்கே டிபார்ட்மெண்ட்டில் ஏகப்பட்ட வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? ஃபில் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதெல்லாம் மினிமம் வந்து ஒரு 500 to 1000 ஆச்சு நமக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த வேக்கன்சி 2327 வேக்கன்சின்றது வந்து மினிமம் வந்து ஒரு 3000லேருந்து 3500 வேக்கன்சி வரலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா குரூப் 4 வந்து ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம். இது கூட கொஞ்சம் ரிசல்ட் சீக்கிரம் நடந்து வந்து விட்டுருவாங்க. ஓகேங்களா? பட் குரூப் 2ன்றது வந்து 2 ஸ்டேஜ். இது முடிச்சு ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸ் முடிச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறது ஒரு வருஷம் ஆகும். அவங்களோட ஒர்க் ப்ரெஷர் இதெல்லாம் குறைக்கிறதுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
கண்டிப்பாக இது இன்க்ரீஸ் ஆகும். குரூப் 4ல் இதுக்கப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்த மாதம் ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இது போட்டு தான் சொல்லியிருப்பாங்க. 6724 வேகன்சி தான் ஃபைனலாக. குரூப் 2 பொறுத்தவரையிலும் நமக்கு ஒரு 3000லேருந்து 3500 வரலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் அதில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன், இதில் பார்த்துக்கோங்க. இதில் வந்து குரூப் 4 ரிலேட்டடான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் 4 பணியில் கூடுதலாக 480 இடங்கள். குரூப் 4 பணியில் கூடுதலாக 480 காலியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதனால் மொத்த பணியிடங்கள் எண்ணிக்கை 6724ஆக அதிகரித்துள்ளது. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர், தட்டச்சர், பில் கலெக்டர், சுருக்கெழுத்து தட்டச்சர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், ஃபாரஸ்டர் உட்பட பல்வேறு பதவிகளின் காலியாக உள்ள 6244. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்த வேகன்சி. காலி இடங்கள் நிரப்புவதற்காக ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வு எக்ஸாம் நடந்தது ஜூன் 9ஆம் தேதி. ஓகேங்களா? எதுக்காக இப்போ நான் குரூப் 2க்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்கும். ஓகேங்களா? வேகன்சி கம்மியாக இருக்குது, என்ன நம்ம கிடைக்க போதா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லெத்தாஜிக்காக சில பேர் இருப்பாங்க. அதுக்காக சொல்கிறேன், கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். ப்ரிப்பேர் பண்ணும், ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணுங்கன்றதுக்காக தான். ஓகேங்களா? சரி, ஓகே. ஜூன் 9ஆம் தேதி நடத்தப்படுது. tnpsc நடத்திய இத்தேர்வை 18 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் எழுதினர். தேர்வு முடிந்த முடிவு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியாகும் என முதலில் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் குரூப் 4 தேர்வு முடிவுகள் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் என tnpsc கடந்த வாரம் அறிவித்தது. ஓகேங்களா? தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே வெளியாவதால் தேர்வர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் அரசின் பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் கிரேடு 3 மற்றும் forester, forest watcher, bill collector உள்ளிட்ட பதவிகளில் கூடுதலாக 480 காலியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக tnpsc நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து குரூப் 4 பணியில் காலியிடங்கள் எண்ணிக்கை 6244லிருந்து 6724ஆக அதிகரித்துள்ளது. ஓகேங்களா? இதுதான் நமக்கு இன்னைக்கு வந்த தி ஹிந்து நியூஸ் பேப்பர். ஓகேங்களா? ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸு இதுதான். இது மாதிரியே தான் நமக்கு குரூப் 2க்கும் இந்த மாதிரி தான் ஒரு நாள் வரப்போகுது. ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வரப்போகிற டைமில் கூட ஒரு டைம் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது போல் நடக்கும் தான். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து வேகன்சி குரூப் 2க்கும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் எக்ஸாமை கொஞ்சம் ப்ராப்பராக எழுதுங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் ப்ராப்பராக இது பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Keep preparing, all the best. Thank you.